அக்ஷரா, ஜன்னியத்தை உங்களுக்கு கதை சொல்ல போறாங்க. வரேனே. நீங்களும் உங்க கூட கதை கேட்க வந்தீங்க.
வாசனை சிறுகதை. இப்பொழுது நான் வசிப்பது சென்னை. ஆயிற்று 10 வருடங்கள். மனதில் நிற்கும்படியாக சொல்லிக் கொள்ளும்படியாக எதுவும் இல்லை இங்கு. என் பால்ய பருவம் முழுவதும் வளர்ந்தது திருச்சியில். ஊர் பெயரை நினைத்ததுமே அடுக்கடுக்காய் எவ்வளவு நினைவுகள். திருச்சியின் பெருமைகள் அனைவரும் அறிந்ததே. நாங்கள் வசித்த தெருவின் பெருமைகளை நான் தானே சொல்ல முடியும். எந்த பிறவியில் செய்த புண்ணியமோ அந்த தெருவில் நாங்கள் குடியேறியது. அப்படி என்ன இருக்கிறது என்கிறீர்களா? பெருமாள் கோயில். காலை எழுந்தவுடன் கேட்கும் சுப்பிரபாதம், மணி ஒலி, மந்திரம், பூஜை என்ன இனிமையாக இருக்கும் தெரியுமா? இதையெல்லாம் விடுங்க, அந்த வாசனை. சந்நிதியில் தரும் தீர்த்தம், பிரகாரம் சுற்றும் போது தோட்டத்து துளசி செடிகள், சந்தனம், குங்குமம், ஆஞ்சநேயர் சந்நிதி வடை, இதையெல்லாம் விட என் மனம் கவர்ந்த அந்த மனம். பிரசாதம், பிரசாதம், சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம். புரிந்ததா எங்கள் தெருவின் அருமை பெருமை? அதற்காக பக்தி இல்லை என்று எண்ண வேண்டாம். தேர்ந்தெடுத்த நாட்களில், தேர்வு நாட்களில் எனக்கும் பக்தி வரும். இரவில் கோவிலில் பிரசாதம் தருவது எவரும் எனக்கு தெரிவிக்க தேவையில்லை. அந்த வாசனை காற்றில் வந்து என்னை அழைக்கும். தன்னிச்சையாக என் மூளையும் கைகளும் செயல்பட்டு நொடியில் என் வீட்டு பாடம் முடியும். வீட்டு பாடம் முடிக்காமல் எங்கும் செல்ல அனுமதி இல்லை. நேரே பிரசாதம் கொடுக்கும் இடம் செல்ல தயக்கம். எனவே கிட்டத்தட்ட ஓட்டமாக கருடாழ்வார், பெருமாள், தாயார், சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர் என தரிசித்துவிட்டு பிரசாதம் தரும் இடம் வருவேன். சுட சுட அதை சுவைப்பது, அதைவிட அந்த வாசனையை முகர்வது சொர்க்கம். அந்த மடப்பள்ளி மாமா கொஞ்சம் சிடுசிடுதான் இருந்தாலும் அவரை எனக்கு பிடிக்கும். ஊரிலிருந்து வரும் விருந்தினர்களை அப்பா மலைக்கோட்டை, முக்கொம்பு, சமயபுரம், ஸ்ரீரங்கம் என சுற்றி காண்பிப்பார்.
கல்லணை,
ஆனால் எனக்கு பெருமாள் கோவிலுக்கு கூட்டி சென்று பிரசாதம் வாங்கி கொடுத்து எப்படி என்று பெருமிதத்துடன் கேட்பேன். என்னவோ நானே தயார் செய்தது போல. அதில் இருக்கும் முந்திரி எண்ணிக்கைகளில் போட்டி நடக்கும் எனக்கும் என் சகோதரிக்கும். பெரும்பாலும் நானே வெல்வேன். அதில் ஒரு பெருமிதம். சில சமயம் தாமதமாக வந்து வரிசையில் நிற்கும் போது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஒரு பதட்டம் வரும் பாருங்க. திருத்திய தேர்வுத்தாள் ஆசிரியர் தரும்பொழுது, கல்லூரி தேர்வு முடிவுகள், வேலைக்கு விண்ணப்பித்து எதிர்பார்த்த தருணம்,
இத்தருணங்களிலெல்லாம் இருந்த பதட்டத்தை விட அதிகம்.
ஒரு நாள் நான் அஞ்சியது போலவே என் முறை வரும் முன் முடிந்துவிட்டது. இரவு தூங்கும் வரை அழுகை. மறுநாள் காலை என் அம்மா எனக்காக சர்க்கரை பொங்கல் செய்திருந்தாள். நிறைய நெய் முந்திரியெல்லாம் போட்டு பச்சை கற்பூரம் சேர்த்து இருந்தும் ஏனோ அந்த துக்கம் முழுதும் போகவில்லை. அந்த மனம் இதில் இல்லை. மற்றொரு நாள் மறுமுறை வேண்டுமென
வரிசையில் போய் நின்ற பொழுது.
இப்பொழுதுதான் வாங்கினாய் என்று ஒரு அதட்டலோடு கேட்டுவிட்டார் அந்த மாமா. நான் ஆம் இல்லை என்று எல்லா பக்கமும் தலையை அசைத்தேன். பிறகு என் மூளையில் ஒரு யுக்தி தோன்றியது. வேறு சட்டை மாட்டிக்கொண்டு செல்வேன். யாரும் கண்டுபிடிக்கவில்லை. ஒரு நாள் அப்பா கண்டுபிடித்து விட்டார். என்ன 3 சட்டைகள் மாற்றிவிட்டாய் என்று வெளுத்து வாங்கிவிட்டார். அதன் பிறகு பெருமாள் கோவிலில் ஏனோ பிரசாதம் செய்யவே இல்லை. செய்தும் வாசனையே இல்லை. அந்த வாசனை என் நாசிகளுக்கு வரவே இல்லை. வந்தும் என் மூளை உணரவே இல்லை. உணர்ந்தும் உணராதிருந்தன. நன்றி.